This video sponsor by buymote app. இந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து வகையான பொருட்களும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆர்டர் பண்ணால் மிக விரைவாக உங்கள் வீட்டுகளுக்கு வந்து டெலிவரி பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கடைகளில் வாங்குறதுக்கும் இந்த ஆப்பில் வாங்குறதுக்கு வித்தியாசம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ரொம்ப குறைவாக இருக்கும். அதே நேரத்தில் குவாலிட்டி ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இந்த ஆப்போட லிங்க்கு ப்ளே ஸ்டோர்லேயும் அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற இந்த ஆப்போட லிங்க்கை கிளிக் பண்ணி இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருளை உடனே ஆர்டர் பண்ணுங்கள்.
Hello friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சிக்கன் பெப்பர் ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி இந்த சிக்கன் பெப்பர் ஃப்ரையை ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் செய்ய போகிறேன். வாங்க இந்த சிக்கன் பெப்பர் ஃப்ரை எப்படி செய்யுதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முதல்ல சிக்கனை தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. 2லேருந்து 3 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கணும். அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் ஒரு துண்டு இஞ்சி, 15 பல் பூண்டு, அடுத்து இது கூட 2 தக்காளி நான் ஆட் பண்ணுறேன். அப்படியே நாலாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம், ஏன்னா நம்ம அரைக்க தான் போகிறோம். அடுத்தது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாயும் சேர்த்து போட்டு அரைக்கும் போது டேஸ்ட் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்சி ஜாரை மூடி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு அரைச்சா போதும். அடுத்து ஒரு கடாயில் 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒரு துண்டு பட்டை, கூடவே 2லேருந்து 3 கிராம்பு ஆட் பண்ணிக்கோங்க. 1 ஸ்பூன் சோம்பு. இது எல்லாம் நல்லா ஃப்ரை ஆகணும். இப்போ இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் ஃப்ரை ஆனதுக்கப்புறமா இது கூட 2 கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதில் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து இது கூட 2 ஸ்பூன் சிக்கன் மசாலா, 1 ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. 1 teaspoon red chilli powder add பண்ணிக்கோங்க. ரெட் சில்லி பவுடர் மட்டும் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூடவோ குறைச்சலோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதை மூடி போட்டு மூடி குக் பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு 2லேருந்து 3 நிமிஷம் போல் குக் பண்ணிக்கோங்க.
இது நல்லா குக் ஆகி ஆயில் ஃபுல்லாக செப்பரேட்டாக பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா குக் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா குக் ஆகிடுச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா குக் ஆனதுக்கு அப்புறமா நம்ம சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட 4 ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. தயிர் ஆட் பண்ணும்போது சிக்கன் ரொம்ப ரொம்ப சீக்கிரமாகவே குக் ஆயிரும். அடுத்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 1.5 ஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாம் நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதை மூடி போட்டு மூடி குக் பண்ணிக்கலாம். மூடி போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் போல் குக் பண்ணிக்கோங்க. இப்போ 4 நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் சிக்கன் வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றுனதுக்கப்புறமா நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்து இதை மூடி போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் ஒரு 20 நிமிஷம் போல் வேக வச்சுக்கோங்க. 20 நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். ஓரளவுக்கு நல்லா குக் ஆகிருக்கு. ஃபைனலாக இது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு சிக்கன் நல்லா வெந்து ட்ரை ஆகி வந்ததுக்கு அப்புறமா அடுப்பை சிம்மில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா அடியில் பிடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஃபைனலாக இது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் ஊற்றி குக் பண்ணும்போது நல்ல கோல்டன் கலர் சிக்கன் நமக்கு ஃப்ரை ஆகி வரும். உங்களுக்கு ஆல்ரெடி சிக்கனில் ஆயில் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எண்ணெய் ஊற்ற தேவையில்லை. இப்போ ஓரளவுக்கு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. ஃபைனலாக கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணுறேன். கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான சிக்கன் பெப்பர் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.